ஓம் நமோ வெங்கடேஷாய. ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி காலையில், அதாவது ஃப்ரைடே இன்றைக்கி காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் திருமலை திருப்பதியில் TTD EO program வந்து நடந்தது. அது திருமலையில் உள்ள அன்னமையா பில்டிங்கில் டயல் your E O program. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ ஏவி தர்மா ரெட்டி இஓ வந்து அதாவது ஃபோன் பண்ணி அவர்கிட்ட டைரெக்டாக நம்ம பேசிக்கலாம். அதில் ஹைலைட்டான நியூஸஸ் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த டயல் your EO program வந்து ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தேதி காலையில் ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரைக்கும் நடைபெறும். இன்றைக்கி காலையில் அது நடந்தது. அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத TTD வந்து ஒரு ப்ரெஸ் நியூஸாக நமக்கு கொடுத்துருக்காங்க. அதில் ஹைலைட்டான நியூஸஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது கம்மிங் பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் திருமலையில் ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அதாவது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன கான்ஃபரன்ஸ், அதாவது மாநாடு நடக்க போகுது பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும். அதில் வந்து இந்த நாட்டில், அதாவது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான இம்பார்ட்டன்ட் பீடாதிபதிஸ் மற்றும் மதம் சார்ந்த அமைப்புகள் எல்லாம் பங்கேற்க போகிறாங்க. அந்த கான்ஃபரன்ஸில் வந்து என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தோன்னா, சனாதன தர்மம், அதாவது இந்து மதத்தினுடைய ஹைலைட், அதாவது ஒரு பார்ட்டு, இந்து மதத்தை வந்து எப்படி வந்து டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நடக்க போகுது. அந்த கான்ஃபரன்ஸ் பார்த்தோன்னா பிப்ரவரி மூணாம் தேதியிலிருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் தர்ம சதாஸ் அப்படிங்கிற பேரில் வந்து நடக்க போகுது. அடுத்த ஹைலைட்டான நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். கம்மிங் ஜனவரி டுவெண்ட்டி டூ அன்னைக்கு அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு வந்து நடைபெற போகுது. அது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான விஷயம், தெரியக்கூடிய விஷயம், தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். அந்த ராமர் கோயில் திறப்பு நடைபெற போக அந்த அந்த அன்னைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு லட்சம் லட்டுகள் வந்து ப்ரொவைட் பண்ண போகிறாங்க. Tirumala திருப்பதியிலிருந்து ஒரு லட்சம் லட்டுகள் வந்து அயோத்தியில் பிரசாதமாக வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னு இஓ தர்மா ரெட்டி வந்து அனௌன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. இந்த ராமச்சந்திரர் சிலை மற்றும் ராம மந்திர் திறப்பு விழாவுக்கு வந்து எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னும் ஒரு ஹைலைட்டான நியூஸ் என்னன்னு பார்த்தோன்னா, இந்த ராமர் கோயிலில் பார்த்தோன்னா மணிகள் வந்து செட் பண்ணுறாங்க. அதாவது வந்து நூறு கிலோ இரநூத்தி ஐம்பது கேஜிஸில் வந்து மணிகள் வந்து ஒரு நூறு மணிகளுக்கு பக்கம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த மணிகள்லாம் எங்கேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, ராமருடைய பக்தர் வந்து ஹனுமன். அந்த ஹனுமனினுடைய பேர் சொல்லக்கூடிய ஊர் எதுன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக். நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருந்து இந்த மணிகள், அதாவது நூற்றுக்கணக்கான மணிகள் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இதில் ஒரு இன்னும் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னா, இந்த மணிகள்லாம் செஞ்சாங்க இல்லைங்களா, அந்த செய்யக்கூடிய மணிகள் செய்வதற்குன்னு சில பர்சன்ஸ் வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க தான் வந்து இந்த மணிகள்லாம் செஞ்சு லாஸ்ட்டு பிஃபோர் ஒரு செவன் டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து அயோத்தி எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அதனால் திருமலையிலிருந்து, அதாவது ஜனவரி டுவெண்ட்டி டூ அயோத்தி திறப்பு விழா, அதாவது ராமர் கோயில் திறப்பு விழா அன்னைக்கு ஒரு லட்சம் லட்டுகள் வந்து திருப்பதியினுடைய சார்பாக ப்ரொவைட் பண்ண போகிறாங்க அயோத்தியில். அது ஒவ்வொரு லட்டும் பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வந்து இருக்குது. அதுக்கடுத்த ஹைலைட்டான நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். திருமலையில் உள்ள அலிபிரி நடைபாதையில் வந்து ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக homam வந்து நடைபெற்று கொண்டு இருக்குது. இதில் வந்து டிவோட்டீஸ் வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து என்னென்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் என்ட்ரி தரிசனம் முந்நூறுரூபா டிக்கெட்டில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இஓ தர்மா ரெட்டி அப்படி அவர் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட்டு நியூஸ் என்னன்னு பார்க்கலாம். மார்கழி மாதத்தினுடைய கடைசி நாள் அன்னைக்கு தான் வந்து திருமலையில் ஒரு ஸ்பெஷலான டேன்னு சொல்லலாம். அதில் ஒரு வந்து ஒரு உச்சக்கட்ட நிகழ்வு அப்படின்னு பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா டிடிடியோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பில்டிங் வந்து பில்டிங் இருக்குது. அதில் வந்து அந்த கிரவுண்டில் வந்து ஒரு அணிவகுப்புக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து மார்கழி மாதத்து, அதாவது தனுர் மாதத்தினுடைய லாஸ்ட் டே ஜான்வரி ஃபிஃப்டீன்த்து அந்த அன்னைக்கு மாலையில் சிக்ஸ் தேர்ட்டியிலிருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஸ்ரீ கோத்தா கல்யாணம் நடைபெற போகுதுன்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா திருமலை டிவோட்டீஸ் எல்லாமே ஆர்ஜித சேவைகள், சுவாமி தரிசனம் மற்றும் வந்து கிஃப்ட்டு, அதாவது நன்கொடையெல்லாம் கொடுப்போம் இல்லைங்களா, அது தங்கும் இடம், இதெல்லாம் வந்து முன்னாடியே முன்பதிவு செஞ்சுக்கிட்டு நீங்கள் திருமலை வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதும் வந்து டிடிடியோட ஒரு வெப்சைட், அதாவது அதிகாரபூர்வமான ஒரு வெப்சைட்டுன்னு சொல்லலாம். அந்த வெப்சைட்டு வந்து T T D D D Devasthanam dot A P dot G O V dot அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு திருமலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்மிங் ஜான்வரி சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு ஹனுமத் திருவிழா வந்து நடைபெற போகுது. அதாவது ஸ்ரீ ராமகிருஷ்ண தீர்த்த முக்கொட்டி வந்து நடைபெற போகுது. ஜனவரி டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு திருமலையில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பர்ஷித் முக்கோட்டி அதுவும் வந்து நடைபெறும். அதாவது பர்வேத உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க.
டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் திருமலை திருப்பதியில் சுவாமி தரிசனம் செஞ்ச பக்தர்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு, எவ்வளவு லட்டு பிரசாதம் வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன் மந்த்துக்கும் டிசம்பர் மாதம் ஃபுல்லாக எவ்வளோ டிவோட்டிஸ் வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பத்தொம்போது புள்ளி பதினாறு லட்சம் பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. ஹுண்டியல் காணிக்கை எவ்வளோன்னு பார்த்தோன்னா நூற்றி பதினாறு புள்ளி எழுபத்தி மூணு கோடி வந்து உண்டியல் காணிக்கை வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்டு பிரசாதம் எவ்வளவு சோல்ட் அவுட் ஆகிருக்கு அப்படின்னா one point four six crores லட்டுகள் வந்து சோல்ட் அவுட் ஆகிருக்குன்னு சொல்லி ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னப்பிரசாதம் சாப்பிட்ட பக்தர்கள் எவ்வளோன்னா நாற்பது புள்ளி எழுபத்தி ஏழு லட்சம் பக்தர்கள் வந்து அன்னப்பிரசாதம் வந்து சாப்பிட்ருக்காங்க. முடி காணிக்கை செலுத்தியவங்க எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஆறு புள்ளி எட்டு ஏழு லட்சம் பக்தர்கள் வந்து முடி காணிக்கை வந்து செலுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க.